வணக்கம் மாணவர்களே, இப்போ பார்க்க போகிறது ஒரு கட்ட மாறுதிசை மின்னோட்ட மின்னியற்றி. ஒரு கட்ட ஏசி மின்னியற்றியில் ஏசி அப்படின்னா என்னது? மாறுதிசை, ஆல்டர்னேட்டிவ் கரண்ட். சுருளி சுற்றுகள் தொடர் இணைப்பில் ஒரே சுற்றாக அமைக்கப்பட்டு ஒரு கட்ட மின்னியக்கி விசை உருவாக்கப்படுகிறது. எனவே இதுக்கு பேர் என்னது? ஒரு கட்ட மின்னாக்கி அல்லது ஒரு கட்ட ஏசி மின்னியற்றி அப்படின்னு சொல்லிட்டு பேர். சரியா? எளிய வகை ஏசி மின்னியற்றியில் ஒரு சுற்று ஒரு சுற்று கொண்ட செவ்வக சுற்று பிக்யூஆர்எஸ் இந்த கொடுத்துருக்காங்களா? ஒரு எளிய வகை ஒரு சுழ இது கொடுத்துருக்காங்க, ஏசி மின்னியற்றியோட அமைப்பு கொடுத்துருக்காங்க. பிக்யூஆர்எஸ் அப்படிங்கிற ஒரே ஒரு கம்பி சுற்று எடுத்துக்கிட்டாங்க. நிலையை உட்புறத்தி இது வந்து எதுக்குள்ள பொருத்தப்பட்டிருக்குன்னா நிலையில வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. நிலையை உள்ளே புல சுற்றுகள் தாளின் தளத்திற்கு செங்குத்தான அச்சைப்பட்டு சுழலும். அப்போ நிலையில வந்து காந்தப்புல சுற்றுகள் வச்சிருப்பாங்க. அந்த காந்தப்புல சுற்றுகள் என்ன செய்யுது? அதோடைய அச்சை பொறுத்து செங்குத்தான செங்குத்தான சுழற்சியை வந்து இது ஏற்படுத்துது. சரியா? சுற்று பிக்யூஆர்எஸ் வந்து நிலையாக இருக்கும். அந்த காந்தப்புலம் வந்து என்னது? அந்த பிக்யூஆர்எஸ் வந்து நிலையாகவும் அது வந்து சுழலாது. சரியா? தாளின் தளத்திற்கு செங்குத்தாகவும் இருக்குது. புல சுற்றுகள் வழியே மின்னோட்டம் செலுத்தப்பட்டால் அதனை சுற்றி காந்தப்புலம் என்ன செய்து உருவாக்கப்படுகிறது. புல சுற்றுகள்லாம் மின்னோட்டம் கொடுக்கறது மூலமாக காந்தப்புலம் உருவாகுது. வெளிப்புற இயக்கியால் புலக்காந்தமானது வலஞ்சுழியாக என்ன செய்து சுழற்றப்படுது. இதுதான் சுழற்றப்படுது, காந்தப்புலம் தான் இது மாறுது. சரியா? புலக்காந்தத்தின் தொடக்க நிலை கிடைமட்டமாக உள்ளதாக கருதுக. அந்த கணத்தில் காந்தப்புலத்தின் திசை பிக்யூஆர் சுற்றி தளத்திற்கு செங்குத்தாக உள்ளது. எனவே தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை சு சுழியாகும். நம்மளுக்கு ஏற்கனவே கம்பி சுருளுடைய திசை அமைப்பை மாற்றுறது மூலமாக தூண்டப்பட்ட மின்னியக்கு விசைக்கான சமன்பாடு பார்த்தோமா? E equal to E M into sine omega டின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இங்கே தீட்டா அப்படிங்கிறது என்னது அப்படின்னா கம்பி சுருளுடைய தளத்திற்கு வரையப்பட்ட செங்குத்து கோட்டுக்கும் காந்தப்புலத்துக்கு இடையே உள்ள கோணம் தான். சரியா? அப்போது புலக்காந்த புலக்காந்தம் தான் இங்கே ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. அதை பொறுத்து தான் நமக்கு தீட்டா வந்து வேரி ஆகுது. அப்போ புலக்காந்தத்தினுடைய தொடக்க நிலை கிடைமட்டமாக இருந்துச்சு அப்படின்னா காந்தப்புலத்தின் அது காந்தப்புலம் எப்படி இருக்குது? கம்பி சுருளின் தளத்திற்கு செங்குத்தாக இருக்குது. அப்போது அந்த செங்குத்து கோட்டுக்கு வரையப்பட்ட குறுக்கு அந்த குத்துக்கோடு எப்படி இருக்கும்னா சீரோ கிடை இணையாட்டு இருக்கும். அப்போ ஜீரோ டிகிரி. இப்போ ஜீரோ டிகிரியாக இருக்கிறதுனால சைன் ஜீரோ என்ன வரும்? ஜீரோ வரும். அதனால தான் சு மின்னியக்கு விசை சுழியாகும்னு கொடுத்துருக்கேன். இது தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை மற்றும் நேர்கோண விடை வரப்பட்ட தொடக்கப்புள்ளி கியூவால் குறிக்கப்பட்டிருக்குது. சரியா? அது கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒமேகா டி ஈக்குவல் டு ஜீரோவாக இருக்கும்போது சைன் வந்து ஜீரோ ஆயிரும். சரியா? அதே மாதிரி கம்பி சுருள் வந்து எப்படி இருக்குது? செங்குத்தாக இருக்குது. அப்போ சுருளின் தளத்திற்கு வரையப்பட்ட செங்குத்து கோடு காந்தப்புலத்தோடு ஏற்படுத்தக்கூடிய கோணம் தீ தீட்டா வந்து ஜீரோ டிகிரி. ரெண்டாவது சுற்றில் தொண்ணூறு டிகிரி திருப்பி கா காந்தப்புலத்தை வந்து சுழற்றுறாங்க. காந்தப்புலம் சுழலும் பொழுது திருப்பி தொண்ணூறு டிகிரியாக வரும் பொழுது நம்மளுக்கு அந்த காந்தப்புலம் வந்து என்ன செய்யுது? அந்த குத்து கம்பியோட இணையாட்டு இருக்குது. அப்போ இணையாக இருக்கும் பொழுது கம்பி சுருளின் தளம் காந்தப்புலத்தோடு ஏற்படுத்தக்கூடிய கோணம் செங்குத்தாட்டு இருக்கும். அப்போது தொண்ணூறு டிகிரியாக இருக்கும்போது பெருமமான மதிப்பு சைன் தொண்ணூறோட மதிப்பு என்னது? ஒன்று. அப்போ E equal to E M sine omega. நம்மளுக்கு அந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? நம்ம தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை ஈக்குவல் டு அதோடைய பெரும மதிப்பு இன்டு சைன் ஒமேகா டி. அதை பொறுத்து தான் உனக்கு என்ன செய்ய மாறுபடும். அப்போ தீட்டா வந்து ஜீரோ டிகிரியாக இருந்து சைன் ஜீரோ ஜீரோ ஆயிரும். அடுத்து தீட்டா தொண்ணூறு டிகிரியாக இருக்கும்போது ஒன்றாயிரம் பெரும மதிப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் அதேமாதிரி காந்தப்புலம் சுழற்றப்படுது. சுழற்றப்படும் பொழுது நூற்றி எண்பது டிகிரி வரும் பொழுது உனக்கு அது திருப்பி என்ன காந்தப்புலம் திருப்பி செங்குத்தாட்டு இருக்குது. அப்போ கம்பி சுருளினுடைய தளம் வந்து காந்தப்புலத்தோடு ஏற்படுத்தக்கூடியது வந்து எத்தனை நூற்றி ஐம்பது டிகிரி இணையாட்டு இருக்கும். சரி, அதனால் உனக்கு என்ன வரும்? மைனஸ் இ சாரி ஜீரோன்னு வரும். சைன் தொ நூற்றி எண்பது ஜீரோ, அதனால் ஜீரோ. அடுத்து திருப்பியே சுற்றுறாங்க, இரநூத்தி எழுபது டிகிரி வரும்பொழுது உனக்கு என்ன செய்யுது? எதிர் திசை பெருமம் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் டூ பை திருப்பி சுழலும் பொழுது டூ பை, இப்போ சைன் டூ பையோட மதிப்பு ஜீரோ ஆயிடுது. இப்போ இது என்ன வடிவத்தில் மாறுபடுது அப்படின்னா சைன் வடிவத்தில் அது என்ன செய்யுது? மாறுபடுது. சரியா கொடுத்துருக்காங்களா? இந்த விதியை பயன்படுத்த இந்த கொடுத்துருக்காங்க. புலக்காந்தம் தொண்ணூறு டிகிரி கோணம் சுழண்டால் காந்தப்புலம் பிக்யூஆர்எஸ்க்கு இணையாகிறது. பிக்யூ மற்றும் ஆர்எஸ் ஆகியவற்றில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசைகள் பெரும மதிப்பு என்ன செய்து அடையுது. எனவே தொடர் இணைப்பில் உள்ளதால் மின்னியக்கு விசைகள் ஒன்று ஒன்று கூட்டம். இப்போ நம்மளுக்கு நிறைய தொடர் இணைப்பில் தான் அதை என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சுருளி சுற்றுகளை இணைச்சிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு இதுவும் நம்மளுக்கு என்ன செய்யுது? ஒரு பெரும் மதிப்பு கொடுக்கப்போ நிறைய இது சேரும்போது அதோடைய மதிப்பு என்ன செய்யுது? அதிகரிக்குது. தொடர் இணைப்பில் உள்ளதுனால மின்னியக்கு விசைகள் கூட்டப்படுகிறது. தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையின் திசையை ஃப்ளெமிங்கின் வலதுகை விதியிலிருந்து என்ன செய்யலாம்? அறியலாம். இந்த விதியை பயன்படுத்தும் பொழுது கவனம் தேவை. புலத்தை பொறுத்து கடத்தியின் இயக்க திசையை பெருவிரல் குறைக்கிறது. வலஞ்சுழியாக சுழலும் துருவங்களுக்கு கடத்தியானது இடஞ்சுழியாக சுழல்வதாக என்ன செய்து தோன்றுதாம். எனவே பெருவிரல் இடது பக்கத்தை நோக்கி இருக்க வேண்டும். தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையின் திசை தாழ்ந்த தளத்திற்கு செங்குத்தாக இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சரியா? அதுக்கப்புறம் மின்னியக்கு விசையானது பிக்யூவில் வந்து உள்நோக்கியும் ஆர்எஸ்ல வந்து என்ன செய்து வெளிநோக்கியும் உள்ளது. எனவே மின்னோட்டம் வந்து என்ன டைரக்ஷன் வழியாக பாயுதுன்னா பிக்யூஆர்எஸ் அப்படிங்கிற வழியாக பாயுதான். வரைபடத்தில் ஏ என்ற புள்ளி இந்த பெரும மின்னியக்கு விசையை குறிக்கிறது. தொடக்க நிலையிலிருந்து அதேமாதிரி தான் நூற்றி ஐம்பது டிகிரி சுழற்சிக்கு பிறகு என்ன செய்யுது? செங்குத்தாக அமையும். அதனால தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை சுழியாயிரும். சரியா? அதுக்கப்புறம் இது பி என்ற புள்ளியால் குறிக்கப்படுகிறது. அது இரநூற்றி எழுபது டிகிரி வரும் பொழுது இணையாக அமைகிறது. அதனால் பெருமமாக அமையும். திசை வந்து எதிர் திசையாக மாறுகிறது. அதோடைய மின்னோட்டத்தோட திசை வந்து கொடுத்துருக்காங்க. சி என்ற புள்ளியால் குறிச்சிருக்காங்க. அடுத்து முந்நூற்றி அறுபது டிகிரி நிறைவு செய்யும்போது தூண்டப்பட்ட மின்னியக்கு சுழியாகிறது. டி என்ற புள்ளியால் குறிக்கப்படுகிறது. வரைபடத்திலிருந்து பிக்யூஆரில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை மாறு திசையில் உள்ளது. மாறு திசையாக இருக்குதா? ஏ பி சி நாலு புள்ளிகளை குறிச்சிருக்காங்க. இது எல்லாமே எனக்கு ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் சைடு வருது, அடுத்து நெகட்டிவ் சைடு. மாறு திசை வந்து மாறுது அப்படிங்கிறதால மாறு திசையாக இருக்குது கொடுத்துருக்காங்க. எனவே புலக்காந்தம் ஒரு சுழற்சியை நிறைவு செய்யும்போது பிக்யூஆர்எஸ் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை ஒரு சுற்றை முடிவுக்கிறது. இந்த அமைப்பிற்கு தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை அதிர்வெண் புலக்காந்த சுழல் வேகத்தை வந்து அப்போ இதோடைய தூண்ட இந்த அமைப்பு இது சுழற்சி இந்த ஒரு சைக்கிள் முடிக்கிறது வந்து இதெல்லாம் பொறுத்து அமையுது அப்படின்னா அதோட அதிர்வெண் சுழலும் வேகத்தை வந்து என்ன செய்யுது? சார்ந்து அமைது அமையுதுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா?